நம்ம ஒவ்வொருவருக்கும் நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான செல்வங்களையும் பெற்று சிறப்போடு வாழ வேணும் அப்படிங்கிற ஆசை தாங்க நம்ம எல்லோருக்குமே இருக்குது. அப்படிப்பட்ட அனைத்து விதமான செல்வங்களையும் தரக்கூடிய அற்புதமான தெய்வமாக சொல்லக்கூடியவர் மகாலட்சுமி தாயார் ஆவாங்க. மேலுமே மகாலட்சுமி தாயாரை நம்ம வழிபாடு செய்யும்போது நமக்கு ஐஸ்வர்யம் அனைத்துமே கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஐஸ்வர்யத்தையும் சகல செல்வத்தையும் மகாலட்சுமி தாயாரோடு சேர்த்து முருகப்பெருமானும் நமக்கு அருள் புரிவார் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அப்படியே முருகப்பெருமானுக்கு சகல ஐஸ்வர்யத்தையும் நமக்கு அருள் புரிவதற்கு கந்த சஷ்டியுடைய மூன்றாவது நாளில் நம்ம என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்ய வேணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா பதிவுகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரி, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. முருகப்பெருமான முழு மனதோடு நம்பி யார் ஒருவர் அவரை சரணாகதி அடைகிறாங்களோ, விடாமுயற்சியோடு வழிபாடு செய்து கொண்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு முருகப்பெருமான் வேண்டிய வரத்தை அருள்வார் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே முருகப்பெருமான வழிபாடு செய்பவங்க இது வேணும் அது வேணும் அப்படின்னு கேட்காமல் அவரை காண்பதை மட்டுமே தன்னுடைய வேண்டுதலாக நினைத்து செய்யக்கூடிய பட்சத்தில் அவர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன தேவைகள் இருக்குதோ அதை அனைத்துமே கொடுத்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுப்பார் முருகப்பெருமான் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அந்த வகையில் கந்த சஷ்டியுடைய மூன்றாவது நாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. இந்த நாளில் நம்ம காலை நேரத்திலையும் மாலை நேரத்திலையும் இந்த ஒரு தண்ணீரை வீட்டில் தெளித்தோம்னா அனைத்து விதமான செல்வங்களையும் நம்மளால் பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த தண்ணீர் தாங்க மஞ்சள் தீர்த்தமாகும். ஒரு டம்ளரில் சுத்தமான எச்சில் படாத தண்ணீரை பிடித்து நீங்கள் வைத்துக்கொள்ள வேணுங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளை கலந்து வைக்க வேணும். அதற்கு பிறகு உங்கள் வீட்டு பூஜை அறையில் அதை கொண்டுட்டு போய் வைத்து விட வேணுங்க. வீட்டில் வழிபாடு அனைத்தையுமே நீங்கள் செஞ்சு முடித்த பின்னாடி இந்த மஞ்சள் தண்ணீரை எடுத்து நீங்கள் வீடு முழுவதும் தெளித்து விட வேணுங்க. நம்ம எப்படி இந்த மஞ்சள் தண்ணீரை காலை நேரத்தில் வீடு முழுவதும் தெளிக்கிறோமோ அதே போல் மாலை நேரத்துலையும் மஞ்சள் தண்ணீரை தயார் செஞ்சு வீட்டு பூஜை அறையில் வைத்து பூஜை முடிந்த பின்னாடி நம்ம வீடு முழுவதும் தெளிக்க வேணுங்க. ஒருவேளை உங்களுக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக ஒருவேளை உங்களால் தெளிக்க முடியாமல் போயிருச்சுனாலும் பரவாயில்லைங்க, அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய கந்த சஷ்டியின் மூன்றாவது நாள் மஞ்சளை தண்ணீரில் கலந்து இப்படி தீர்த்தமாக வீட்டில் தெளிக்கும் போது வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் விலகுவது மட்டும் இல்லாமல் லட்சுமி கடாட்சமானது உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்குங்க. கந்த சஷ்டியில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான முறையில் நம்ம முருகப்பெருமான வழிபாடு செய்யும் வழக்கத்தை வச்சுருப்போங்க. அப்படி வழிபாடு செய்வதோடு இந்த எளிமையான வழிபாட்டையும் நம்ம செஞ்சோம்னா கூடுதலான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கந்த சஷ்டியின் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக நம்ம முருகப்பெருமான வழிபாடு செய்யும் போது ஒவ்வொரு விதமான பலன்கள் நமக்கு கிடைக்குங்க. அந்த வகையில் நம்முடைய வாழ்க்கையில் தீர்க்க முடியாத பிரச்சனையாக இருக்கக்கூடிய வறுமை, கஷ்டம், துன்பம் போன்ற அனைத்துமே நன்மை விட்டு நீங்கள் மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வதற்கு கந்த சஷ்டி மூன்றாம் நாளில் நம்ம தவற விடக்கூடாதுங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த கந்த சஷ்டி விழாவின் மூன்றாவது நாள் பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. ஐப்பசி மாதத்தில் 7ஆம் நாள் வருதுங்க. அன்றைய நாளில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடு முருகப்பெருமான் அருளோடு மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாயாருடைய அருளையும் பரிபூர்ணமாக நமக்கு பெற்றுக் கொடுக்குங்க. அதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமை நிலையானது முற்றிலுமாக விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நீங்கள் இந்த வழிபாட்டை செய்வதற்கு விரதம் இருக்க வேண்டியதெல்லாம் கட்டாயம் இல்லைங்க. விரதம் இருக்க முடியாதவங்களோட இந்த வழிபாட்டை செஞ்சு முருகப்பெருமானுடைய அருளையும் மகாலட்சுமி தாயாருடைய அருளையும் பெற முடியுங்க. இந்த வழிபாட்டை அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. இந்த நேரத்தை தவற விட்டவங்க காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளான நேரத்தில் நீங்கள் செஞ்சு முடிக்கலாங்க. இந்த நேரத்தையும் தவற விட்டவங்க மதியம் 12:15 மணியிலிருந்து 1:15 மணிக்குள்ளே செஞ்சு முடிக்கலாங்க. இந்த 3 நேரத்தையுமே நான் தவற விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா மாலை 5:30 மணியிலிருந்து 7:30 மணிக்குள்ளான நேரத்தில் நீங்கள் தவறாமல் செஞ்சு முடிக்க வேணுங்க. வீட்டில் முருகப்பெருமானுடைய சிலை இல்லைன்னா வேல் இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கங்க. அதற்கு பன்னீர் அபிஷேகம் நீங்கள் செய்ய வேணுங்க. மேலுமே முருகப்பெருமானுக்கு முன்னாடி சர்க்கோண கோலம் போட்டு இருப்பீங்க. அதில் ச ர வ என்ற 3 எழுத்திற்கு மேலே அகல் விளக்க வைத்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. நீங்கள் ஏற்றக்கூடிய எந்த தீபம் பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை பார்த்தபடி தாங்க எரிய வேணும். முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக தேன், தினைமாவு போன்றவற்றை நம்ம படைத்து வழிபாடு செய்யலாங்க. தினைமாவில் மாவிளக்கு செய்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. அதற்கு பிறகு வாசனை மிகுந்த பூக்களை கொண்டு நீங்கள் அலங்காரம் செய்ய வேணும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூவை நீங்கள் பயன்படுத்தி முருகப்பெருமானுக்கு இந்த மந்திரத்தை சொல்ல வேணுங்க. 108 முறை சொல்லி அர்ச்சனை செய்வது ரொம்பவே சிறப்பானதாக்கும். அர்ச்சனை செய்து முடித்த பிறகு கந்த சஷ்டி கவசத்தை நீங்கள் 3 முறை பாராயணம் செய்ய வேணும். நீங்கள் இப்படி பூஜை செஞ்சு முடித்த பின்னாடி கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி உங்களுடைய வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாங்க. நீங்கள் கந்த சஷ்டியுடைய மூன்றாவது நாளில் முருகப்பெருமானுக்கு சொல்ல வேண்டிய மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் ஐம் சரவண பவ ஓம் என்ற மந்திரத்தை நீங்கள் சொல்ல வேணுங்க. இந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்குறேன். முருகப்பெருமானுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. முருகப்பெருமானுடைய அருளை பரிபூரணமாக பெற்று உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமையும் கஷ்டமும் துன்பமும் தீர கந்த சஷ்டி மூன்றாவது நாளில் முழு மனதோடு இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. கந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது அனைத்து விதமான துன்பங்களையும் போக்கி நம்முடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி வைக்கக்கூடிய அற்புதமான விரத முறையாகுங்க. முருகப்பெருமான வேண்டி கந்த சஷ்டி விரதம் இருக்கக்கூடியவங்க முருகப்பெருமானுடைய அருளால் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி சக்தி வாய்ந்த கந்த சஷ்டி விரதத்தை நம்ம எப்படி கடைபிடிக்க வேணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. கந்த பெருமான் சூரனை சம்ஹாரம் செய்து பெருமையை கொண்டாடுவதே கந்த சஷ்டி விரத விழாவாகுங்க. முருகப்பெருமான் கோவில் கொண்டிருக்கக்கூடிய எல்லா ஆலயத்திலையும் பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி விரதம் மிக சிறப்பாக 6 நாள் கொண்டாடப்படுதுங்க. ஐப்பசி மாசத்துல வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி நாளில் தான் முருகப்பெருமான் சூரபத்மனை அழித்த நாள் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா கொடுங்கோலாட்சி செலுத்திய ஆணவத்தின் வடிவமாகிய சூரனையும், கண்மத்தின் வடிவமாகிய சிங்கனையும், மாய மலத்தின் வடிவமாகிய தாரகனையும் அசுர சக்திகளை எல்லாம் கலியுக வரதனான பெருமாள் அளித்து நீங்காத சக்தியை நிலைநாட்டி உன்னதமான நாளே கந்த சஷ்டி திருநாள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஐப்பசி திங்கள் சதுர்தசி திதியில வளர்பிறை பிரதமை முதல் சஷ்டி வரை 6 நாட்கள் கந்த பெருமானை நினைத்து வழிபட்டு விரதத்தை பக்தர்கள் கடைபிடிப்பாங்க. முருகனுடைய விரதங்களில் கந்த சஷ்டி விரதம், கார்த்திகை விரதம், வெள்ளிக்கிழமை விரதம் போன்ற 3 விரதங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாகுங்க. கந்த சஷ்டி விரதம் தொடர்ந்து 6 வருஷங்கள் கடைபிடிக்க வேணுங்க. கார்த்திகை விரதம் 12 வருஷமும், வெள்ளிக்கிழமை விரதம் 3 வருஷமும் கடைபிடிக்கப்படுதுங்க. அசுர சக்திகளுடைய ஆணவம், கண்மம், மாயை ஆகிய மும்மலங்கள் மட்டும் இல்லாமல் எதிரிகளான காமம், கோபம், பேராசை, செருக்கு, மயக்கம், பெருமை போன்றவற்றைகளை அழித்து முற்றுணர்வு, வரம்பில்லாற்றல், தன் வயமுடைமை, வரம்பின்மை, இயற்கை உணர்வு, பேரருள் ஆகிய வேத குணங்கள் நிலைநாட்டியதால் கந்த சஷ்டி விரதமே பெரு விழாவாக கொண்டாடப்படுதுங்க. முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்கள்ல ரொம்பவே அற்புதமான மந்திரங்கள்ல ஒன்றாக சொல்லக்கூடியது கந்த சஷ்டி கவசமாகுங்க.
இதை தொடர்ந்து படிப்பதும் காதுகளால் கேட்பதும் கூட மிகப்பெரிய பலனை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே கந்த சஷ்டி கவசத்தை சொல்ல சொல்ல அது கவசமாக இருந்து அனைத்து விதமான துன்பங்கள், ஆபத்துக்கள் போன்றவற்றிலிருந்து கவசம் போல இருந்து நம்மை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே கந்த சஷ்டி கவசம் படித்தால் பல விதமான நன்மைகள் நமக்கு நடக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. ஆனால் அதை எந்த இடத்துல உட்கார்ந்து எந்த முறையில் எத்தனை முறை படித்தால் அதனுடைய முழு பலனும் நமக்கு கிடைக்கும். முருகப்பெருமானின் அருளால் நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பதை தெரிந்து கொண்டு நம்ம படிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசத்தை நம்ம தினமும் படிக்க வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகை, விசாகம் மாதங்களில், கார்த்திகை, பங்குனி, வைகாசி, தை போன்ற மாதங்களில் இதை படிக்க தொடங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. அதுவுமே நல்ல நேரம், அதிகாலை நேரத்தில் தொடர்ந்து படிப்பது மிகப்பெரிய பலனை உங்களுக்கு கொடுக்குங்க. இந்த பதிவில் கந்த சஷ்டியின் மூன்றாவது நாளில் முருகப்பெருமானை நம்ம எப்படி வழிபாடு செய்ய வேணும், மகாலட்சுமி தாயாரை எப்படி வழிபாடு செய்ய வேணும் அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.